ஸோ லாஸ்ட் ஒரு ஃபார்ட்டி ஃபைவ் டேஸாக இ காமர்ஸில் பிஸ்னஸ் பண்ணிட்டு இருக்கேன். இன்னைக்கு என்னோட எக்ஸ்பீரியன்ஸை கம்ப்ளீட்டாக ஷேர் பண்ண போகிறேன். யாருன்னா நியூவாக ஸ்டார்ட் பண்ண போறீங்க, இல்லை இ காமர்ஸ் பிளான் பண்ணுறீங்கன்னா இந்த வீடியோ கம்ப்ளீட்டாக ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். அதுவும் பர்டிகுலராக Meeshoல நீங்கள் உங்கள் ப்ராடக்ட்டை லிஸ்ட் பண்ண போறீங்கன்னா இந்த வீடியோ ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இனிஷியலாக ஆர்டர் வந்த பிறகு நீங்கள் ஒரு அசம்ஷனில் வந்துருவீங்க, ஓகே ஒரு ப்ராடக்ட் ஷிப் பண்ணால் இவ்வளோ நம்மளுக்கு ப்ராஃபிட் அப்படின்னு ஒரு கால்குலேஷன் வருவீங்க. அப்புறம் டூ வீக்ஸ் த்ரீ வீக்ஸ் ஆகும், ஃபோர் வீக்ஸ் ஆகும், கொஞ்சமாக ப்ராடக்ட்டை ஷிப் பண்ணுவீங்க. பேரலாக சில ரிட்டர்ன்ஸ்லாம் வர ஆரம்பிக்கும். இப்போ லாஸ்ட் ஒரு ஒன் வீக்காக நான் ஃபேஸ் பண்ணுற இஷ்யூ என்னன்னா டெலிவரி பிக்கப். Meeshoல ஆல்ரெடி எல்லாருக்கும் தெரியும் லேபிள் ஜென்ரேஷன் இஷ்யூ இருக்கு. லேபிள் ஜென்ரேஷன் இஷ்யூ தாண்டி டெலிவரி பீப்புள் வந்து லேட்டாக பிக்கப் பண்ணுறாங்க. ஒன்ஸ் டேஷ்போர்டில் அந்த எஸ்எல்ஏ ப்ரீச் ஆயிடுச்சுன்னா அவங்களுக்கு அந்த டேஷ்போர்டில் காமிக்காது. நீங்கள் என்னதான் பார்சல் பண்ணி ரெடியாக வச்சிருந்தாலும் டெலிவரி பீப்புள் இருக்காங்களா, அவங்க டேஷ்போர்டில் அது பிக்கப் பண்ணுற போல காமிக்காது. நம்ம தான் அதுக்கு அகைன்ஸ்டாக Meeshoல ஒரு டிக்கெட்டை ரைஸ் பண்ணி திரும்பவும் அந்த எஸ்எல்ஏவை இன்க்ரீஸ் பண்ண வேணுமா. இந்த ப்ராசஸ் எனக்கு தெரியவே தெரியாது. நான் வருவாங்க வருவாங்கன்னு வெயிட் பண்ணிட்டு இருக்கேன். ஆறு ப்ராடக்ட் கும்பலாக சேர்ந்துடுச்சு. டெலிவரி டீமில் ஏதோ ஒரு இஷ்யூ, யாரோ பீப்புள் வந்து இல்லை, மேன் பவர் இஷ்யூவால் அவங்க சரியாக பிக்கப் பண்ணல. ட்ரை பண்ணிட்டு அவங்க டெலிவரி அட்டம் பண்ணுற போல காமிச்சிருக்காங்க. எனக்கு காலே வரல. ஆனால் அவங்க சைட்லேருந்து டெலிவரி பிக்கப் பண்ணா போலையும் அது அன்சக்ஸஸ்ஃபுல் வந்து நான் காலை பிக்கப் பண்ணலாம் போலையும் அவங்க வந்து ரிமார்க்ஸ் போட்டிருக்காங்க. இப்போ ஆறு ப்ராடக்ட் பேக் பண்ணியும் இந்த ஆறு ப்ராடக்ட்டுமே அவள் தான். எல்லாமே பேக்கேஜிங் ரெடி, லேபிள் ரெடி, அவள் தான். என்னால் எதுவுமே பண்ண முடியாது. நீங்கள் என்ன தான் Meeshoல கம்ப்ளைண்ட் ரைஸ் பண்ணாலும் அது மூணு நாள் எடுத்துக்கும், ரெண்டு நாள் எடுத்துக்கும். அதுவும் Meesho வந்து எப்பவும் செல்லர் தான் கம்ப்ளைண்ட் பண்ணுவாங்க. இந்த டெலிவரி பீப்புளோ இல்லை கஸ்டமரையோ அவங்க ப்ளேம் பண்ண ரெடியாகவே இல்லை. அதுக்கப்புறம் Meeshoல இந்த வால்யூம் கேம் ப்ளே பண்ணுவாங்க. தொண்ணூத்தொம்பது ரூபா ப்ராடக்ட், அதில் நிறைய கிளிப்ஸ் இருக்கும். ஃபார் எக்ஸாம்பிள் இது போல் கிளிப்ஸ்லாம் நான் ரீசெண்டாக சவுகாப்பேட்டில் வாங்கிட்டு வந்தேன். இதெல்லாம் பார்த்தீங்கன்னா நான் வாங்கின காஸ்ட்டே பாஞ்சு ரூபா வச்சுங்களேன். பாஞ்சு ரூபா நான் வாங்கின காஸ்ட் வந்து எட்டு ரூபா ஒம்பது ரூபா வச்சுங்களேன். பாஞ்சு ரூபா விற்பேன் இங்கே லோக்கலில். நான் இன்னும் ஆன்லைன் லிஸ்ட் பண்ணல. நான் லிஸ்ட் பண்ணலாம் ட்ரை பண்ணுறேன். உண்மையாக சொல்கிறேன், கண்டிப்பாக இந்த காம்படிஷனில் நம்மளால் உள்ளே போக முடியாது. இங்கே நிறைய பேர் சண்டை போட்டுட்டு இருக்காங்க. அதனால ப்ரைஸை ரொம்பவும் கட் பண்ணி விற்கிறாங்க. இந்த ப்ரைஸை உடச்சி விற்கிறாங்க சொல்கிறாங்களா, அது Meeshoல ரொம்ப அதிகம். ஒரே ஒரு ப்ராடக்ட்டுக்கு இது போல் கிளிப்ஸ் எல்லாமே பத்து ரூபான்னு போட்டுட்டு, பத்து கிளிப்பு பத்து ரூபா, ஐ மீன் நூறுரூவான்னு போட்டுட்டு ஃப்ரீ டெலிவரி கொடுக்குறாங்க. எப்படி கொடுக்க முடியும்? எய்தர் அவங்க சென்னையிலேருந்து இம்போர்ட் பண்ணணும், இல்லைனா நிறைய செல்லர்ஸ் பார்த்தீங்கன்னா மும்பை டெல்லியிலேருந்து தான் இருக்காங்க. சென்னையிலேருந்து இருக்கிறவங்க ரொம்ப கம்மி. இந்த ப்ராடக்ட் நான் சவுகார்பேட்லேருந்து வாங்கியும் என்னால் அந்த ரேட்டு கொடுக்க முடியாது. ஆனால் டெலிவரி சார்ஜ் வந்து சிக்ஸ்டி ஃபைவ் ருபீஸ் கிளிப்ஸ்க்கு. Meeshoல கம்மியான சைஸஸ், கம்மியான கேஜி இருக்கிற ப்ராடக்ட்ஸ் எல்லாமே சில டிஸ்கவுண்ட் கொடுப்பாங்களாம். அது எனக்கு சரியாக தெரியாது. என்னன்னா நீங்கள் ஒரு ப்ராடக்டை பிலோ ஹண்ட்ரட் ருபீஸ் செல் பண்ணுறீங்கன்னா அந்த கிராம் வந்து கம்மியாக இருக்குது, அந்த வெயிட் கம்மியாக இருக்குன்னா Meeshoவே ஒரு சில இது கொடுக்குமா அட்வான்டேஜஸ். அந்த பர்டிகுலர் ப்ராடக்ட்டுக்கு பத்து ரூபாய் இல்லை இருபது ரூபாய் ஷிப்பிங் சார்ஜஸ் சார்ஜ் பண்ணுறாங்க. அப்போ இந்த இடத்துல வால்யூம் கேம் பண்ணுறதால Meeshoக்கும் லாபம். ஏன்னா ஒரே பின்கோடுக்கு இல்லை நிறைய வால்யூம் பண்ணுறதால Meeshoக்கும் லாபம், டெலிவரி கன்சைன்மெண்ட் டெலிவரி கம்பெனிக்கும் லாபம், கஸ்டமருக்கும் லாபம். ஆனால் செல் பண்ணுறாங்க இல்லையா, அவங்களோட மார்ஜின் பார்த்தீங்கன்னா அஞ்சு ரூபா, பத்து ரூபா நூறுரூபாய்க்கு. இதில் நிறைய ப்ராடக்ட் ரிட்டர்ன் வராது. ஏன்னா வெறும் நூறுரூபான்றதால கஸ்டமர் வந்து ரிட்டர்ன் பண்ணுற சான்ஸ் ரொம்ப கம்மி. ஏன்னா நீங்கள் வெளியே போய் அந்த ப்ராடக்ட் வாங்கினாலும் உங்களால் நூறுரூவா கொடுத்து வாங்க முடியாது இண்டிவிஜுவலாக. அதான் உண்மை. ஸோ இங்கே வால்யூம் கேம் ப்ளே பண்ணுறாங்க. இதுக்குள்ளே போய் நம்ம மாட்டிக்கிட்டோம், நம்ம சின்ன பின்னம் ஆகிடுவோம் ஆக்சுவலாக. ஸோ இதே தான் டாய்ஸுக்கும் டாய்ஸுக்கும் இதே தான். So margin game, volume game, delivery pickup issue, label issue. So இந்த கேமில் நான் பார்ட்டிசிபேட் பண்ண இப்போதைக்கு ரெடியாக இல்லை. அதனால் எல்லா ஸ்டாக்கும் நான் ஜீரோ பண்ணிட்டேன் என்னோடய டேஷ்போர்ட்டில். சரி, ஒரு ஒன் ஆர் டூ வீக்ஸ் கொஞ்சம் அந்த ஒரு சைலண்ட் மோடில் போவோம், ஒரு பிரேக் கொடுப்போம். அப்போ ஒரு மேபி ஐடியா எதனா வரும், இல்லை வந்து நடக்கும். ஆக்சுவலாக ஃபார்ட்டி ஃபைவ் டேஸ் வந்து கம்ப்ளீட்டாக நான் அதுக்கு ஸ்பெண்ட் பண்ணியிருக்கேன். என்னோடய energy, time, thinking, product purchasing எல்லாம் பண்ணியும் இதுதான் நிலமை. ஸோ இங்கே வந்து வால்யூம் கேம் ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். இந்த வீடியோ பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? Thank you so much. Bye bye.